தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு வணிக நிறுவனங்களில் தமிழில் பெயர் பலகை வைக்க விழிப்புணர்வு பேரணியின் சார்பாக நெகிழிக்கு மாற்று துணிப்பை வழங்கும் விழா மற்றும் திருப்பூர் அரிசிகடை வீதி அனைத்து வியாபாரிகள் சங்கம் திறப்பு விழா இன்று அரிசிகடை வீதியில் நடைபெற்றது. இதில் ஏ.எம். விக்கிரம ராஜா மாநில தலைவர் தமிழ்நாடு வணிக சங்கங்களின் அமைப்பு தேசிய முதன்மை துணை தலைவர் அகில இந்திய வணிகர்கள் சம்மேளனம் கோவிந்தசாமி மாவட்ட தலைவர் லாலா கணேசன் மாவட்ட செயலாளர் ஜான் வால்தாரிஸ் மாநகர தலைவர் பாலா நாயகமாணிக்கம் மாநில துணை தலைவர் ஞானசேகர் மாநில துணைத் தலைவர். இந்நிகழ்வில் வடக்கு மாநகர செயலாளர் மேயர் ந. தினேஷ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பள்ளி மாணவிகளுக்கு துணிப்பை வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தி விழா வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்தார். திருவின் நிஜம் பார்வை செய்திகளை உடனுக்குடனே பாருங்கள்.
ஆண்டுகளில் திருப்பூருடைய வளர்ச்சி என்பது ஒரு அசுர வளர்ச்சி. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று சொல்லுவார்கள். இன்றைக்கு திருப்பூரில் துவங்கப்பட்டிருக்கக்கூடிய வியாபாரிகள் சங்கம் தொடர்ந்து இந்த சங்கம் வலுப்பெற்று பல்வேறு உறுப்பினர்.